அது காரணம் இருக்கு. நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான், நான் என்ன ஆயுதத்தை ஏந்த வேண்டும் என்பதை தீர்மானிப்பது என் எதிரி தானே. அரசியல் அப்படிதான். நான் நாகரிகமா பேசுறேன்னு தான் நினைக்கிறேன். நான் இவ்வளவு சத்தமாலாம் சுதேசி இயக்கத்தில் ஆர்எஸ்எஸ்ல இருந்தப்பெல்லாம் அவன் இவன்லாம் நான் பேசினது இல்லை. ரொம்ப டீசெண்டாக ரொம்ப நாகரிகமாக தான் பேசிக்கிட்டு இருந்தேன். வைரமுத்து இப்படி உளறானே, நான் என்ன பண்றது? ராமனுக்கு புத்தி சுவாதீனம் இல்லைன்றான். ராமனை பத்தியே பேசினதுக்கு அப்புறம் நான் நம்ம மரியாதைக்குரிய அவர்களே இவர்களேன்னு பேசினா எப்படி இருக்கும்? ஏன் மரியாதை, நான் என் கடவுளின் மரியாதையை குறைச்சா உனக்கு மரியாதைன்ற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியாம பண்ணிடுவேன்னா தானே கவுண்டர் கொடுக்க முடியுது. அப்போ அந்த இடத்துல பிஜேபியினுடைய செயல்பாடுகள் பெர்ஃபெக்ட்னஸ் எதிர்பார்க்கிறவங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் தெரியும். கொஞ்சம் கேரட்டு கம்மி தான். நீங்க இருபத்தி நாலு கேரட்டு, நாங்க பதினாறு கேரட்டு தான். தங்கத்தின் மாற்று தான் குறைந்திருக்கிறதே தவிர தங்கம் தங்கம் தான் என்பதில் சந்தேகம் கிடையாது. You should see always the big picture, macro picture. இன்னைக்கு இந்த அரசியல் என்ன நடக்குது, இவர் என்ன சொன்னார் அவர் என்ன சொன்னார் என்பது அல்ல அரசியல். இந்துக்களின் கையில் ஆட்சியும் அதிகாரமும் இருக்க வேண்டும் என்பதுதான் அரசியல். எப்போதெல்லாம் இந்த தேசத்துல பொற்காலம் என்று சொல்கிறோமோ, தி கோல்டன் பீரியட் என்றெல்லாம் சொல்கிறோமோ, அதெல்லாம் இந்துக்கள் ஆட்சி. குப்தர்களின் காலம் பொற்காலம்னு வரலாற்று புத்தகங்கள்ல பக்கம் பக்கமா அடிச்சிருக்கான், இந்துக்கள் ஆட்சி. சோழர்களின் காலம் பொற்காலம்னு சொல்றான், இந்துக்கள் ஆட்சி. விஜயநகர சாம்ராஜ்யத்தின் ஆட்சி பொற்காலம்ன்றான், இந்துக்கள் ஆட்சி. ஹிந்து சாம்ராஜ்யம் சிவாஜி வச்சத பொற்காலம் சொல்றான், இந்துக்கள் ஆட்சி. யாராவது ஒருத்தன் முகலாயர்களை ஆதரிச்சு பேசுறவன் கூட அவுரங்கசீப் ஆட்சி பொற்கால ஆட்சின்னு சொல்லுவான்? அவன் சொல்ல மாட்டானே. என்னன்னா அது இந்துக்கள் ஆட்சி இல்லை. யாராவது ஒருத்தன் ராபர்ட் கிளைவும் வெள்ளக்காரன் ஆண்ட ஆட்சி பொற்கால ஆட்சின்னு சொல்லுவானா? இல்ல, இந்துக்கள் ஆட்சி இல்லை. எப்போது இந்து ஆன்மீகம் ஆட்சியில் இருக்கிறதோ அப்போதுதான் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் கனெக்டிவிட்டி இருக்கும், கனெக்டிவிட்டி இருக்கும். நான் பல இடங்கள் சொல்றேன், bjp ஆட்சி வந்தா ஏன் இந்தியா ஜிடிபி கூடுது, பணவீக்கம் குறையுது, உணவு உற்பத்தி அதிகமாகுது, எல்லைகள்ல எதிரி தெரிச்சு ஓடுறான்? என்ன காரணம்? இந்த மண்ணுக்கும் மன்னனுக்குமான சினர்ஜி இருக்குல்ல, அது இந்து ஆன்மீகத்தினாலதான் முடியும். So it is very very important for Hindus to be in power. இது நான் சொல்லலைங்க, வள்ளுவன் சொல்லிட்டு போயிட்டான் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால. அந்தணர் நூற்கும் அறத்துக்கும் ஆதியாய் நின்றதா மன்னவன் கோல். அந்தணர்னா பிராமணர் மாத்திரம் இல்லை, தவ தவசீலர்கள் எல்லாருமே அந்தணர்கள் தான். அவங்க செய்யற தவம் எல்லாம், அவங்க செய்கிற அந்த அறப்பணிகள் எல்லாம் எப்போது நிற்கும், எப்போ நீடித்து நிலைக்கும், சமூகத்தில் எப்ப தர்மம் பெருகும், அறம் வளரும் என்றால் யார் ஆட்சியில மன்னன் இருக்கிறான் என்பதை பொறுத்துத்தான் இந்த தவம் பலிக்கும்.
இந்த தவசீலருடைய தபஸ் எல்லாம் சத்ரபதி சிவாஜி மன்னனா இருந்தா பலிக்கும், ராஜராஜ சோழன் ஆட்சியில இருந்தா பலிக்கும், திருமலை நாயக்கர் உட்கார்ந்து மதுரையில் ஆட்சி பண்ணா மதுரையில வேத மந்திரங்கள் முழங்கி கொண்டிருக்கும். அவுரங்கசீப் ஆட்சியில இருந்தா பலிக்குமா? மாலிகாஃபூர் இருந்தா பலிக்குமா? ராபர்ட் கிளைவும் வாரன் ஹேஸ்டிங்ஸ் இருந்தா பலிக்குமா? கலைஞரும் ஸ்டாலின் இருந்தா அது பலிக்குமா? பலிக்காது. அப்போ ஆட்சியில யார் இருக்காங்கன்றது ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க, அது ரொம்ப முக்கியம். ஐயோ எனக்கு பிடிக்கல, நான் இந்த பிஜேபிக்காரருக்கு வணக்கம் சொல்றேன், அவர் அப்படி திமுற அங்க திரும்பி போறாரு, பரவாயில்ல, இது தனி மனித குறைபாடு தான், அவர் செய்யறது சரின்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனாலும் கூட இவன் கையில் ஆட்சி இருந்தால்தான் தேசத்திற்கு நல்லது என்ற நினைப்பு நமக்கு இருக்கணும். இன்னைக்கு பர்சனல் கேரக்டரை விட சோசியல் கேரக்டர் என்ன, உன் நேஷனல் கேரக்டர் என்னன்றதான் முக்கியம். அந்த பாகுபாடான பிரிவினையான எண்ணங்கள் நமக்கு கொஞ்சம் கூட வந்துடக்கூடாது. நேஷனல் கேரக்டர் என்ன? ஒரு கம்யூனிஸ்ட் இருக்காரு, ரொம்ப நல்லவங்க, எனக்கு எனக்கு நிறைய நண்பர்கள் கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்காங்க. நான் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த பல நண்பர்களுக்கு அவங்க அவசர தேவைக்கு நான் எனது சின்ன வயசுலேயே பிளட் டொனேஷன் கொடுத்துருக்கேன். கம்யூனிஸ்ட் தெரிஞ்சே கொடுத்துருக்கேன். நாளைக்கு என்னை வந்து நல்லா மீட்டிங்கில் திட்டுப்பா ஆர்எஸ்எஸ்ன்னு சொல்லியே நான் ஆர்எஸ்எஸ்காரன் ரத்தம் கொடுக்குறேன் நான் சொன்ன கம்யூனிஸ்ட்காரன்லாம் இருக்கான். ஏன் ரத்தத்தை வச்சுக்கிட்டே மறுநாள் என்னையவே திட்டி பேசுவான். நம்ம தனுசு ஜின்னு ஒரு பிரச்சாரகர் இருந்தார் சங்கத்தில், ரொம்ப மூத்த பிரச்சாரகர் அவர், பெரிய தவசீலர் அவர். அவர் தன் கண்களை தானம் பண்ணிட்டாரு. அவர் காலமான உடனே அவர் கண்ணை எடுத்துட்டாங்க. கண் தானம் பண்ணதுனால அவர் கண்ணை யாருக்கு வச்சாங்க தெரியுமா? மதுரையில தமிழக எண்ணெய் பலகாரம்னு ஒருத்தர் பெரிய கடை வச்சிருந்தாரு. திராவிடர் கழகத்துல பெரிய ஆளு தேவசகாயம், அவருக்கு தான் அந்த கண்ணை வச்சிருக்கு. ஆர்எஸ்எஸ் காருடைய கண்ணை எடுத்து வைக்கப்பட்டது தீக்காக்காரருக்கு. அதுக்கப்புறம் நல்ல திருஷ்டி வருதான்னு பார்க்கலாம் என்பதற்காக. வந்துச்சான்னு எனக்கு தெரியாது. நாம பண்ண சகாயம் தேவ சகாயத்துக்கு கண்ணு போயிடுச்சு. அப்படி அது வேற. கம்யூனிஸ்டுகள் நேர்மையா இருப்பாங்க, கம்யூனிஸ்டுகள் வந்து வாங்குற சம்பளத்தை கட்சி கொடுத்துட்டு ரொம்ப எளிமையா வாழ்வாங்க. இப்படியெல்லாம் பார்த்தா ஓட்டு போடுறது. கம்யூனிஸ்டுகள் பாகிஸ்தான் பயங்கரவாதத்தை பத்தி என்ன பேசுறாங்க, கம்யூனிஸ்டுகள் ஆபரேஷன் சிந்தூர் பத்தி என்ன பேசுறாங்க, கம்யூனிஸ்டுகள் சிஏஏ பத்தி என்ன பேசுறாங்க, கம்யூனிஸ்டுகள் ராமர் ஆலயம் அயோத்தியில கட்டப்பட வேண்டும் என்பதை பற்றி என்ன பேசுகிறார்கள். இதுதாங்க நேஷனல் கேரக்டர். பர்சனல் கேரக்டரை பார்த்து பெரிய பெருமிக்க வேண்டிய உன் தேசிய ஒழுக்கம் என்ன என்பதை பார்த்து தான் நாம ஒரு கட்சியை, ஒரு நபரை, ஒரு அரசியல்வாதியை, ஒரு பொது வெளியில சமூகத்துல பணியாற்றுவரை அதை வைத்து கொண்டு தான் நான் மதிக்கணும்.
இதைத்தான் நான் சர்க்குண விகிருதின்னு சொல்றேன். இன்னைக்கு அப்படி சொன்ன வீர சாவர்கரை பத்தி எப்படியெல்லாம் அபியூஸ் பண்றான் யோசிச்சு பாருங்க. நான் ஒரு வாரத்துக்கு முன்னால பசும்பொன் போயிருந்தேன். பசும்பொன் ஐயா தேவருடைய நினைவாலயத்துக்கு போயிருந்தேன். அங்கே அவர் வீட்டில் அவரே வைத்து அவர் வீட்டில் வைத்திருந்த தலைவர்கள் படமெல்லாம் காட்சிப்படுத்தி இருக்கிறாங்க. எனக்கு ஒரு ஆர்வம், யார் யார் படத்தை எல்லாம் தேவர் விரும்பி வச்சிருக்கிறார். நாம தேவர் படத்தை விரும்பி வச்சிருக்கோம், பட் தேவர் யார் யார் படத்தை எல்லாம் வச்சிருக்கிறாருன்னு பார்த்தா விவேகானந்தர் படம் இருக்கு, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் படம் இருக்கு, கப்பலோட்டிய தமிழன் ஐயா வ உ சிதம்பரம் பிள்ளை படத்தை பெருசா வச்சிருக்கிறாரு தேவர் என்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிற விஷயமா இருந்தது. அவர் மேல எவ்வளவு மரியாதை வச்சிருந்திருக்காரு வ உ சி மேல. அப்படி வரிசையாக பார்த்து கொண்டே வரும்போது நான் ஒரு இடத்துல வியந்து பார்த்த ஒரு புகைப்படம், வீர சாவர்கர் படத்தை தேவர் வச்சிருக்கிறார். வீர சாவர்கர் படம் தேவர் வீட்டில் இருக்கு, தேவரே வைத்து வணங்கி வழிபட்டவர் என்று சொல்கிறார்கள். நாம பார்க்கிற வீர சாவர்கர் இளமையான தோட்டத்தில் இருக்கிறார். நாம பார்க்கிற போட்டோ எல்லாம் தேவர் வச்சிருக்கிற வீர சாவர்கர் வயதான காலத்தில் எடுத்த போட்டோ, அவருக்கு அறுபது வயசுக்கு மேல எடுத்த போட்டோ. வயதான தோற்றத்துல ஒரு ஒரு நாற்காலியில உட்கார்ந்து சைடு போஸ் கொடுத்து உட்கார்ந்துருக்கிறார் வீர சாவர்கர். யோசிச்சு பாருங்க, பசும்பொன் தேவர் ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய தேசிய தலைவர், வீர சாவர்கர் இந்து மகாசபா கட்சியினுடைய நிறுவனர் தலைவர். ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய தலைவர் இந்து மகாசபா கட்சியின் தலைவரை படத்தில் வச்சிருக்கிறார்னா தேசியம் என்பது கட்சி எல்லைகளை கடந்தது என்பதற்கு பசும்பொன் தேவர் உதாரணமா இல்லையா? இதை விட என்ன உதாரணம் வேணும்? எனக்கு தமிழ்நாட்டை இனிமே வேணா வீர சாவர்கரை பத்தி பேசினான்னா தேவர் வச்சு வழிபட்ட வீர சாவர்கர்ப்பா கொஞ்சம் பேசு, யோசிச்சு பேசுனா அப்படியே பேச்ச மாத்திடுவான். நீங்க அது தேவர் திருமகனார் பேரை சொன்னீங்கன்னா அப்படியே சப்த நாடி ஒடுங்கி கம்முன்னு ஆயிடுவான். அதுக்கப்புறம் வாயை திறந்து பேச மாட்டான். சொல்லுங்க, அப்படியெல்லாம் அப்படிலாம் சொல்லுங்க. நான் எனக்கு தெரிஞ்ச ஜோதிடர்கிட்டலாம் சொல்லுவேன், இந்த பரிகாரம் சொல்றீங்கல்ல ஐயா, ஆமா ஜோதிடர் பரிகாரம் சொல்ல, அந்த கோயிலுக்கு போய் இந்த கோயிலுக்கு போய். நான் மதுரையில் சில ஜோதிடர் சொல்லுவேன், இந்த கோயிலில் போய் மூணு தடவை சுத்து, இந்த கோயிலில் எலுமிச்சம்பழம் விளக்கு போடு, இந்த அங்கே போயிட்டு வா அப்படிலாம் சொல்றீங்கல்ல, அது மாதிரி தொடர்ந்து ஒரு வாரத்துக்கு உங்க வீட்டில் பாரத மாதா படம் வச்சு பூஜை பண்ணுங்கன்னு சொல்லுங்களேன், ஒரு பரிகாரம். இங்கே கூட என் நண்பர் ஜோசியர் குமரன் இங்கே உள்ள உட்காந்துருக்கார், இருக்கிறாரா குமரன்? பாரத மாதா பூஜை பண்ணுங்கன்னு சொல்லுங்களேன். பாரத மாதா பூஜை பண்ண அது பரிகாரம் இல்லையான்னு சொன்னேன். மதுரையில் சர்மான்னு ஒரு ஜோதிடர், நான் சொல்லி முடிச்ச ஒரு மாசம் கழிச்சு வந்தார். அண்ணன் தம்பிக்கு இடையில சொத்து தகராறு பாக பிரிவினையில. நான் அவங்க கிட்ட நீங்க சொன்னதை சொன்னேன், நீங்க ரெண்டு பேருமே முதல்ல வீட்டில் பாரத மாதா படம் வச்சு அதுக்கு பூஜை பண்ணுங்க, தினசரி சாயங்காலம் விளக்கு ஏத்துங்க, அது அகண்ட பாரதமா அகண்ட பாரதமா இருக்கணும் அப்படிலாம் சொன்னேன். ஒரு வாரம் கழிச்சு வந்து எங்க பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆயிடுச்சு சாமி, பாரத மாதா கட்டி பாருங்க. வேற எந்த கோயிலுக்கு போனாலும் தீராத பிரச்சனை கூட பாரத மாதாவை கும்பிட்டா தீருது, சரியாகுது. பரிகாரம் பண்ணுங்க, கோயிலை அர்ச்சனை பண்ணுங்க.
அகண்ட பாரதம் என்பது நமது கனவல்ல, நமது துடிப்பு, நமது நாடி துடிப்பு. இதை செஞ்சே தீருவோம். அகண்ட பாரத bjp காரன் மாத்திரம் பேசுறான்னு நினைக்காதீங்க. ராம் மனோகர் லோகியா பேசியிருக்கிறார் அகண்ட பாரதம் வேணும்னு. சோசியலிஸ்ட் கட்சி தலைவர் ராம் மனோகர் லோகியா அவர் பேசியிருக்கிறார், அகண்ட பாரதம் வேண்டும் என்று பேசியிருக்கிறார். இந்த டெரிட்டோரியல் இன்டெகிரிட்டி என்பது காங்கிரஸ் கட்சிக்கு இல்லாதது. சுதந்திரத்திற்கு முன்னாலதான் இழந்தோம் என்பதில்லை, சுதந்திரத்துக்கு அப்புறமும் ஒன் தேர்டு காஷ்மீரை இழந்தோம், அறுபத்தி ஐயாயிரம் சதுர கிலோமீட்டர் சீனாட்டை இழந்தோம், கச்சத்தீவை இலங்கைட்ட இழந்தோம், தீன்பிகான்னு ஒரு தீவை பங்களாதேஷ்ட இழந்தோம். தூக்கி தூக்கி கொடுத்துருக்கோம். ரன் ஆஃப் கட்ச் திரும்பி தூக்கி பாகிஸ்தான்ல கொடுத்தோம். இதெல்லாம் இந்த எழுபத்தஞ்சு வருஷத்துல நாம இழந்த பகுதி. பக்கத்துல இருக்கிற சீனா பாருங்க, சீனான்னு ஒரு நாடு. அவன் நாற்பத்தி ஒன்பதுல மாசேத்துங் அங்கே ஆட்சிக்கு வர்றாரு, நம்ம நாற்பத்தி ஏழு. ஆட்சிக்கு வந்த கொஞ்ச நாள்ல திபேத்தை பிடிச்சுக்கிட்டான். ஆட்சிக்கு வந்த கொஞ்ச நாள்ல அவன் ஹாங்காங்கை ஃபோர்ஸ் பண்ணி இங்கிலாந்துட்டு இருந்து வாங்கிட்டான். அறுபத்தி ரெண்டுல இந்தியாவினுடைய அறுபத்தி ஐயாயிரம் சதுர கிலோமீட்டர் பகுதியை அவன் எடுத்துக்கிட்டான். நம்ம ஊர் கைலாசம், நம்ம ஊர் மானசரோவர், இதெல்லாம் அவன்கிட்ட இருக்கு. இன்னைக்கு எடுத்துட்டான், நம்மகிட்ட இருந்து எடுத்துட்டான். தைவான் தினசரி தைவான் என்னது என்னதுன்னு பேட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கான், அறிக்கை கொடுத்துட்டே இருக்கான். அருணாச்சல பிரதேசத்தை என்னது என்னதுன்னு கிளைம் பண்ணிக்கிட்டே இருக்கான் அவன். They have not stopped their claim. அப்போ அவன் நிலப்பரப்பை எக்ஸ்பான்ஷனிஸ்ட் எப்படி இருக்கான் பாருங்க. அடுத்தவன் டெரிட்டரிக்குள்ள ஆக்கிரமிக்கிறதுக்கு இருக்கிற சைனா சொந்த நிலப்பரப்புவே இழக்க வைத்தது காங்கிரஸ். நம்ம நிலப்பரப்பு நாம இழக்கிறது உங்க அப்பா வீட்டு சொத்தா அதெல்லாம். அதனால சொல்றேன், நம்முடைய நல்ல குணங்கள் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னைக்கு ஹிந்துக்கள் சாதாரண ஹிந்துக்களா மாத்திரம் இருந்து ஏதோ கோயிலுக்கு போனோம், பூஜை பண்ணோம், பாத யாத்திரை போனோம், கோயிலில் போய் எல்லா வழிபாடு செஞ்சோம், வீட்டில் ஹோமம் வச்சோம், யாகம் வச்சோம், இதெல்லாம் பண்ணுங்க. ஹிந்து பக்தி வேண்டும். அதை விட அதிகமாக பல மடங்கு ஹிந்து சக்தி வேண்டும். இந்த சமுதாயத்தை நாம நேசிக்கத்தான் வேணும். இந்துவாக பிறந்த ஒவ்வொருவனும் கடைசி வரைக்கும் அவன் இந்துவாக வாழ்ந்து இந்துவாகத்தான் அவன் சாக வேண்டும் என்ற நினைப்பு நமக்கு இருக்கணும். தாய் மதத்தில் இருப்பது தன்மானம், வேறு மதத்திற்கு போவது அவமானம் என்ற உணர்வை அவன் மனசுல உருவாக்கணும். தீண்டாமை என்கிற கொடுமைக்கு இடமே இருக்கக்கூடாது. ஆயிரம் ஜாதிகள் நம்மிடையே உண்டு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஜாதி அடையாளம் இருக்கு. இந்துவா பிறந்தா எல்லா அடையாளம் வச்சுக்கோ, பெருமைப்படு, சந்தோஷப்படு. ஆனால் அவற்றையெல்லாம் கடந்து நான் ஹிந்து என்ற உணர்வு நமக்கு இருக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் இல்லைன்றனால தான் இவ்வளவு பிரச்சனை வருது. ஹிந்து கான்சியஸ்னஸ் இல்லை என்பதனால தான் இந்த பிரச்சனை வருது. மதமாற்றத்தை பற்றி நம்ம கண்டுகொள்வதே இல்லை என்பதனால தான் இந்த பிரச்சனை வந்திருக்கு. இவையெல்லாம் இருந்து விட்டால் ஐநூறு வருஷம் என்ன, நூறு வருஷம் என்ன, ஐம்பது வருஷம் என்ன, நம் வாழ் வாழ்க்கை காலத்திற்குள்ளேயே ஒரு அகண்ட பாரதத்தை நாம பார்க்கத்தான் போறோம். அது நடக்கத்தான் போகுது.